Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் வெங்கடாச்சலபதி. கரெக்டாக பதில் சொன்ன five second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? விடை திருமதி திரௌபதி முர்மு, பதினைந்தாவது. இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? விடை திரு ஜெகதீப் தன்கர், பதினான்காவது. இந்தியாவின் தற்போதைய பிரதம அமைச்சர் யார்? விடை திரு நரேந்திர மோடி, பதினெட்டாவது மக்களவை. மக்களவை சபாநாயகர் யார்? விடை திரு ஓம் பிர்லா, பதினெட்டாவது மக்களவை. தற்போது மாநிலங்களவை தலைவர் யார்? விடை திரு ஜெகதீப் தன்கர். தற்போதைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை திரு ராகுல் காந்தி, பதினெட்டாவது மக்களவை. இந்தியாவின் தற்போதைய முப்படை தளபதி யார்? விடை திரு அனில் சௌஹான், இரண்டாவது. இந்திய இராணுவத்தின் தற்போதைய தலைமை தளபதி யார்? விடை திரு உபேந்திர துவிவேதி, முப்பதாவது. இந்திய கடற்படையின் தற்போதைய தளபதி யார்? விடை திரு தினேஷ்குமார் திரிபாதி, இருபத்தி ஆறாவது. இந்திய விமானப்படையின் தற்போதைய தலைமை தளபதி யார்? விடை திரு அமர்பிரீத் சிங், இருபத்தி எட்டாவது. தற்போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் யார்? விடை திரு அஜித் தோவல். தற்போது ஐநாவுக்கான இந்திய தூதர் யார்? விடை திரு பர்வதேனி ஹரிஸ். இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? விடை திரு சஞ்சீவ் கண்ணா, ஐம்பத்தி ஓராவது. தற்போது மத்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் யார்? விடை திரு ஆர் வெங்கடரமணி, பதினாறாவது.
இந்தியாவின் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை திரு ராஜீவ் குமார் இருபத்தி ஐந்தாவது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு சஞ்சய் மல்ஹோத்ரா இருபத்தி ஆறாவது. நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைமை செயல் அதிகாரி யார்? விடை திரு பி we are Subramaniam. நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யார்? விடை பிரதமர் நரேந்திர மோடி. நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? விடை திரு சுமன் பெரி. ஜிஎஸ்டி கவுன்சிலின் தற்போதைய தலைவர் யார்? விடை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு சஞ்சய் குமார் மிஸ்ரா. தற்போதைய நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை திரு அரவிந்த் பனகாரியா பதினாறாவது நிதிக்குழு. பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் என் கே சிங். தற்போதைய மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் யார்? விடை திரு வி அனந்த நாகேஸ்வரன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு வி நாராயணன் பதினோராவது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு டாக்டர் சமீர் வி காமத். தற்போது லோக்பால் தலைவர் யார்? விடை திரு ஏ எம் கான்வில்கர். அமலாக்கத்துறையின் தற்போதைய இயக்குனர் யார்? விடை திரு ராகுல் நவீன். சிபிஐ அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு பிரவீன் சூட். தேசிய புலனாய்வு முகமையின் தற்போதைய இயக்குனர் யார்? விடை திரு சதானந்த வசந்தா தத்தே. தற்போதைய தேசிய அறிவியல் ஆலோசகர் யார்? விடை திரு அஜய்குமார் சூட். யூபிஎஸ்சியின் தற்போதைய தலைவர் யார்?
விடை திருமதி பிரீத்தி சுதன். இந்திய ரயில்வே வாரியத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு சதீஷ்குமார். இந்திய தலைமை தகவல் ஆணையர் யார்? விடை திரு ஹீராலால் சாமரியா. ரா உளவு பிரிவு அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு ரவி சின்ஹா. தற்போதைய மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையர் யார்? விடை திரு பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தாவா. தற்போதைய மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் யார்? விடை திரு துஷார் மேத்தா. தற்போதைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் யார்? விடை திரு கே சஞ்சய் மூர்த்தி. தற்போதைய தலைமை கணக்கு அதிகாரி யார்? விடை திரு எஸ் எஸ் துபே. தற்போதைய தேசிய மனித உரிமைகள் ஆணையத் தலைவர் யார்? விடை திரு வே ராமசுப்பிரமணியன். தற்போதைய தேசிய மகளிர் ஆணையத் தலைவர் யார்? விடை திருமதி விஜயா கிஷோர் ரஹட்கர். தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் யார்? விடை திரு பிரியங்க் கனுங்கோ. தற்போதைய தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய தலைவர் யார்? விடை திரு கிஷோர் மக்வானா. இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி யார்? விடை திரு புவனீஷ் குமார். சிஎஸ்ஐஆரின் முதல் பெண் தலைமை இயக்குனர் யார்? விடை திருமதி நா கலைச்செல்வி. மத்திய அமைச்சரவை செயலாளர் யார்? திரு டி வி சோமநாதன். மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு ரவி அகர்வால். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு ஜெய்ஷா. மத்திய வருவாய்த்துறை செயலர் யார்?
விடை திரு அருணீஷ் சாவ்லா. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திருமதி மாதவி புரி புச். தற்போதைய மத்திய ரிசர்வ் காவல் படையின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு விதுல் குமார். நண்பர்களுக்கான கேள்வி, இஸ்ரோவின் பதினோராவது தலைவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.